Oh செய்யும் இனிதானில் செய்யும் என நாடி வந்த கோலியின் செய்யும் கொடுங்கோரில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்ற உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோட ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேர் பலன்களை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் மூன்றாவது ராசி மிருக சீரீஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மிதுன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய அதிபதி புத பகவான் எங்க இருக்கிறார் முதல் வாரம் ஆறாம் இடத்தில் இருக்கார் அடுத்த ரெண்டு வாரம் வந்து ஏழாம் இடத்துல குரு பார்வை பெற்று ராசியை பார்க்குறார் கடைசி வாரம் உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுறார் அப்போ மொத்தத்தில் முதல் வாரமோ கடைசி வாரமோ மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார் ந நடுவில் பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வாரம் உங்களுக்கு நல்ல இடத்துல அமர்ந்து குரு பார்வை பெற்று ராசியை பார்க்குறார் ஸோ மொத்தத்தில் புதன் பொறுத்த வரலையும் மறைந்தாலும் நிறைந்த பலனை தருவார்னு சொல்லுவாங்க அப்போது ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்து ராசியை பார்க்குறதால இந்த ஜனவரி மாதம் ரொம்ப அற்புதமாக விளங்க போகிறது மற்றபடி குரு பதினோராம் இடத்தில் இருக்கிறார் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது சும்மா சாதாரணமாக ஒரு வேலை எடுத்தாலும் அது பெரிய வெற்றியை தரும் இமாலய வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் இரண்டாம் இடம் பொழுது ரெண்டு பதினொன்று நல்லா இருந்தால் ரெண்டாம் இடம் சிறப்பாகத்தான் இருக்கும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படுதல் அப்படின்னு சொல்லலாம் மூணாம் இடம் குரு பார்வையில் இருக்குது மூணாம் இடமும் பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போறீங்க இளைய சகோதர சகோதரிகள் கிட்ட அனுசரணை இருப்பீங்க அவங்க உங்க வீட்டுக்கு வர்றது நீங்க அவங்க வீட்டுக்கு போறது இப்படி பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தரும் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும் நாளில் இருக்குங்க இது ஒரு மைனஸ் தான் நாலாம் இடத்தில் கேது இருக்கிறது அப்படின்னு சொன்னா ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தாய்க்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு கூட அவ்வப்பொழுது பார்த்திங்கன்னா வண்டி பாதில் நின்று போய் பழுது பார்க்கக்கூடிய செலவும் ஏற்படும் மன உளைச்சலும் ஏற்படும் நாலாம் இடம் உங்களுடைய வீட்டுக்கு மெயின்டெனன்ஸுக்குன்னு ஒரு ப ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வைப்பீங்க மாதம் மாதம் அது மெயின்டெனன்ஸ் செலவு கூட கூடும் அப்போ எது ரொம்ப எசென்ஷியல் இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் வந்து எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சுன்னா அதை மட்டும் மாற்றுங்க இல்லை ப்ளம்பிங் குழா போயிடுச்சு குழா மட்டும் மாற்றுங்க எல்லாம் எல்லாமே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது இதை செய்யணும் அதை செய் எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு இரட்டிப்பு செலவாகும் உங்களுக்கு பெதுங்க வைத்து விடும் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி விடும் அப்படின்னு சொல்லலாம் அப்போ நாலாம் இடம் கேது இருக்கிறதால பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வரது தலைப்பாயட போகும் சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறதால சில நேரங்களில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம் இருந்த போதிலும் ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் இந்த மாதம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தால் ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வரது தலைப்பாயட போகும் இப்போ நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும் அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது வரைக்கும் பிரிச்சிக்கலை அப்படின்னா இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த ஒரு சிலர் பார்த்திங்கன்னா லாட்ரி சீட்டு வாங்குவாங்க ரேஸுக்கு போவாங்க இது போல் சில இதுவும் இருக்கும் லாட்ரி ரேஸு கிளப்பு அப்படின்னு இது போன்ற அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சிறப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் சந்தோஷமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆறாம் இடம் ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார் இந்த ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறதால கொஞ்சம் மைனஸ் தாங்க எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் அவங்க மறைமுகம் எதிரியாக இருக்கலாம் நேர்முகம் எதிரியாக இருக்கலாம் யார் எதிரி யார் நண்பன்னு தெரியாது தோல் மேலே கை போட்டுக்கிட்டே உங்களுக்கு எதாவது பிரச்சனையை உங்களுக்கு கொண்டு வரலாம் அதனால் எச்சரிக்கையோடும் விழிப்புணர்ச்சியோடும் இருங்கள் அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் கடன் சுமை இருப்பவர்களுக்கு பிதுங்க வைத்து விடும் அதாவது தேக ஆரோக்கியத்தில் கூட உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம் உடம்பு சுகமில்லாமல் போய் மருத்துவமனைக்கு போக செல்லலாம் எச்சரிக்கையோடு இருங்கள் மற்றபடி உங்களை பொறுத்த வல்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இந்த நாலாம் இடத்து அதிபதி சுக்கரன் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு போய் சளி பார்வையில் இருக்கிறார் அப்படின்றதால வண்டி வாகனங்கள் செலவுக்கும் தாயாருக்கும் தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும் சொன்ன பாருங்கள் அது நூற்றுக்கு நூறு சரியாமையும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் அடுத்தது ஐந்து குடையவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எங்கே இருக்கிறார் அப்படின்னாக்கா உங்களை பொறுத்தவரையிலையும் அதாவது அஞ்சு குடையவன் நல்ல நிலையில் இருக்கிறார் சுக்கரன் வந்து ஆறில் இருக்கிறார் ஆறு நல்ல இடம் இல்லை பட் இருந்தாலும் ஏழாம் இடம் போய் அமர்கிறார் குரு பார்வையில் இருக்கிறார் அப்போது குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் கண்டிப்பாக உண்டு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுவீங்க உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழாம் இடத்தை குரு பார்க்குறதால திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் நண்பர்களுடைய வட்டாரம் விரிவடையும் தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் முயற்சி தானத்தை குரு பார்க்கிறார் முயற்சி ஸ்தானாதிபதி ஏழில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார் அப்போ நீங்கள் எடுக்கிற ஒரு சின்ன முயற்சியாக இருந்தாலும் உங்களுக்கே விருப்பம் இல்லாமல் எடுத்து செய்வீங்க அது பெரிய வெற்றியை தேடித்தரும் இப்போ ஏழாம் இடம் என்பது குரு பார்வையில் இருப்பதால் பக்கத்து வீடு அக்கம் பக்கம் வேலை இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் நட்பு வட்டாரம் எல்லா இடத்துலையும் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதரவாக இருப்பார்கள் அறவு உறுதுணையாக இருப்பார்கள் மொத்தத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் எட்டாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் அஷ்டமத்து சனி இப்போ அது விலகி இப்போ வந்து ஒன்பதாம் இடம் சஞ்சாரம் செய்வதால் வாக்கிய சனியாக மாறிவிட்டது நீங்கள் வெளியூர் வெளிநாடு வெளிநாட்டு பயணம் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய அமைப்பு தந்தையால் அனுகூலங்கள் பாக்கியமாக எதுவும் நிகழக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார் பத்தில் ஒரு பாம்பாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாவியாவது இருக்கணும் இல்லைன்னா பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க பாம்பே இருக்குது அந்த பாம்பில் கூட பத்தில் கேது இருக்க கூடாதுங்க ராகு இருந்தால் இன்னும் சூப்பர் கேது இருக்கிறத சுருக்குவார் அப்போ ராகை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா விரிவாக்கம் பண்ணுவார் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு போன மாதம் வரைக்கும் அஷ்டமத்து சனி இருந்தது இப்போ இந்த மாதம் அஷ்டமத்து சனி விலகிடுச்சு பாக்கிய சனியாகிடுச்சு அப்போது தொழில்துறையில் நல்ல ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி வீர்கள் தொழிலை கேட்குற இடத்துல கடன் கிடச்சி ஒரு வங்கிகளிலோ அரசின் மூலமாகவோ கடன் வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க அல்லது மாற்றி அமைச்சு நல்ல ஒரு இன்வால்வ்மெண்ட்டை வேலை பார்ப்பீங்க ஒவ்வொரு இடத்துல நீங்கள் கடன் கேட்குறீங்க இன்னொரு இடத்த கேட்குறீங்க எங்கே கொடுங்க கேட்குறோம் கேட்போம் கொடுக்குறோம் கொடுக்கட்டும் நம்ம அதை வச்சு நம்ம விரிவாக்கம் பண்ணலான்னா கட்சியில் கேட்குற இடத்துலலாம் கடன் கிடச்சிடும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா போட்டு எக்ஸ்டென்ட் பண்ணலாம் விரிவாக்கம் பண்ணலாம்னு நினைப்பீங்க தொழிலில் கடைசியில் பார்த்தா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா அவங்க கையில் வந்து நிற்கும் உங்களை அறியாமலே அது வந்து பெரிய விரிவாக்கமாகும் நல்ல அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும் அப்போ உங்களுக்கு பத்தாம் இடம் ரொம்ப சிறப்பாகிடுது அப்போ தொழில் வந்து பெரிய விஸ்தீரணமாகும் பெரிய விரிவாக்கம் கிடைக்கும் அப்போ நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் ரொம்ப பத்தில் ராக இருக்கிறதால ப பம்பரை மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு அதை பற்றியே திங்கிங் அதே உழைப்பு அதே சிந்தனையோடு இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ஒரு சிலர் வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு அதில் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் அப்போ தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை இருக்கும் இல்லை நான் வந்து இங்கே உள்நாட்டில் தாங்க இருக்கிறேன் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறேங்க தனியார் தொழிலில் வேலை செய்கிறேங்க நல்லது நடக்கும் நல்லதே செய்வார் பகவான் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க உங்களுக்கு கூடுதலாக ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க அலுவலகத்தில் அப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிர்வாகத்து மூலயமா நல்ல பேர் கிடைக்கும் அதனால் ஒரு இப்போ நல்ல ஒரு பயனும் கிடைக்கும் ஸோ அப்படி உங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு தேவையான உங்களுக்கு அமைப்புகள் அதாவது நீங்கள் லோன் கேட்கலாம் ஃபண்ட்ஸு அதை நிதி நிலைமை அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன சலுகைகள் வேணுமோ அந்த அத்தனை சலுகைகளும் கண்டிப்பாக கிடைச்சிடும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் கூட ஒரு மேன்மையான ஒரு மாதம் ஏன்னா பதினொன்றில் ராகு குரு இருக்கிறதால அப்போது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்க போகுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு மன நிறைவு கிடைக்கும் கௌரவம் புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும் ரீகனைஷன் கிடைக்கும் அப்போ பதினொன்றில் குரு இருக்கான்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஒரு இரட்டிப்பு வருமானம் வரப்போகிறது ஒரு கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குவதால் பூர்வீகத்தை அது என்ன பண்ணுவீங்க பூர்வீகத்தில் போய் இடம் வாங்குறது பூர்வீகத்தில் வீடு கட்டுறது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துகிட்டு கூட நீங்கள் போவீங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பதினொன்றில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை தரப்போகிறார் இந்த மிதுன ராசிக்கு பனிரெண்டு பதிமூணு பதினாலு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க சந்திராஷ்டிரமன்னு சொல்லிக்கிங்க வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் அதுவும் இரவு பிரயாணம் என்பது கண்டிப்பாக கூடாது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்குமானா போன மாதம் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு பாருங்கள் அஷ்டமத்து சனி ஏகப்பட்ட பிரச்சனை அசிங்க அவமானத்தை சந்திச்சிங்க ஆனால் இந்த நவ ஜனவரி மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு திருப்பு முனை ஆஹா புத்தாண்டு பிறந்து நான் நல்லா இருக்கேன் நான் ஜனவரியிலேருந்து சூப்பராக இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு வருவீங்க வேண்டிப்பீங்க ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு விளங்குவது பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆச்சே வழிபாடு செய்யுங்க இந்த மாதம் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும் இது வந்து ஒரு வெற்றிகரமான ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம்